இன்னைக்கு வந்து நான் பாப்பாவை prank பண்ண போறேன். அது என்ன பிராங்க்னா, பிடிச்சி விட்டு இதை பொட்டு வச்சு விட்டுருவேன். ரெட் கலர்ல பிளட் ரெட் கலர்ல தான் இருக்கும். ரெட் கலர்ல வச்சுட்டு ஒரு மாதிரி பண்ணலாமா? இப்போ இப்போ அவ விளையாட போயிருக்கா. நம்ம அதுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரத்தம் மாதிரி வச்சுட்டேன், பொட்டு வச்சு. டட்டடாய் பார்க்குற ரத்தம் மாதிரி இருக்குல்ல, க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். ஐயோ பாப்பா வரா, நம்ம போய் விளையாடலாம். பாப்பா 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 என்ன விளையாடலாம்? தண்ணி ஊற்றி விளையாடலாமா? ஏய் சூப்பரா இருக்குல்ல, ஜாலியா.
என்னாச்சு?
கை
கையில பட்டுருச்சா? ஒச்சிச்சோ.
இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது இது வந்து என்னோட உண்மையான ரத்தம் கிடையாது, அது என்னோட பொட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் கமெண்ட் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். சீக்கிரமா.
ம்.
பாய். பாய். வீடியோ ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.